Voice of Divine Mercy.
என் அன்பிற்கு இனியவர்களே, ஆண்டின் பொது காலத்தின் இருபத்தி ஆறாம் ஞாயிற்றுக்கிழமையில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். Voice of Divine Mercy என்ற யூடியூப் சேனலின் மூலமாக மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய மூன்று வாசகங்களும் எச்சரிக்கையை நமக்கு விடுக்கின்றார். முதல் வாசகத்திலே இறைவாக்கினர் ஆமோஸ் அழகாக சொல்கின்றார், சீயோனிலிருந்து வரக்கூடிய மக்களே திகைப்புறாதீர்கள், சமாரிய நாட்டிலிருந்து வரக்கூடிய மக்களே பெருமை கொள்ளாதீர்கள். ஒரு காலம் வரும், நாட்கள் வரும், அப்பொழுது நீங்கள் உங்களையே முழுமையாக அறிவீர்கள். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே திமோத்திக்கு எழுதிய அழகான அந்த திருமுகத்திலே பேராசை, பெருமை என்று மகத்தான எண்ணங்களோடு மகட்டாக இருக்காதீர்கள். ஒரு காலம் வரும், உங்களையே முழுமையாக அறிந்து கொள்வீர்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் இன்றைய நற்செய்தி. செல்வந்தரும் லாசரும் தனக்கு எல்லாம் இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு ஒரு மகத்தான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டு வாழ்கின்றார். ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது செல்வந்தர் எந்த தவறும் செய்யவில்லை. ஆனால் அவர் செய்த ஒரே தவறு, மனித தன்மையோடு வாழாமல் ஒருவருக்கு உணவு கொடுப்பதில் அவன் கவனக்குறைவை பார்க்கின்றோம். ஆனால் லாசர் எதையும் எடுத்து ஏறெடுத்து கேட்கவில்லை. மாறாக தனக்கு கிடைத்த உணவை உண்டு இறைவன் கொடுத்த வாழ்வை உன்னதமாக ஏற்று வாழ்கின்றார். இருவரும் இறக்கின்றனர். நாம் அறிந்த கதைதான். யார் விண்ணுலகத்திற்கு சென்றார்கள்? யார் மோயிசனிடமும் ஆபிரகாமிடமும் முறையிடுகின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். ஆம், இறையேசுவில் பிரியமானவர்களே, நம்முடைய கதாபாத்திரம் அந்த செல்வந்தரை போல இருக்கின்றதா அல்லது லாசரை போல இருக்கின்றதா? செல்வந்தர் எல்லாம் இருந்து ஒரு மகத்தான வாழ்க்கையை வாழ்கின்றோம் என்று நினைத்து கொண்டு மற்றவர்களுடைய நேரத்தையும் மற்ற மற்றவர்களுடைய உதவியையும் பெற தேவையில்லை என்று நினைக்கின்றார். ஆனால் லாசர் தனக்கு கிடைத்தது போதும் என்று நினைத்து கொண்டு அந்த நாய்கள் எல்லாம் அந்த புண்களை தின்னும் பொழுது கூட கடவுளை எந்த நேரத்திலும் பகைக்கவில்லை, திகைக்கவில்லை. மாறாக இது இறைவனின் சித்தம் என்று தன் துன்பத்தை ஏற்றுக்கொள்கின்றார். இறுதியிலே கடவுள் கொடுக்கும் அந்த வெளிப்பாடு இன்றைய நாளிலே கடவுள் நமக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கின்றார். இந்த இரண்டு கதாபாத்திரத்தோடு முதல் வாசகத்திலே நான் கூறியதைப் போல மகத்தான வாழ்க்கையோடு வாழாதீர்கள். ஒரு காலம் வரும், ஒரு நேரம் வரும், அப்பொழுது உங்களையே நீங்கள் முழுமையாக அறிவீர்கள். உன்னை அறிவாய், உன்னை அறிவாய். உன்னையே முழுமையாக அறியும் பொழுது நோ தைசெல்ஃப் என்ற ஆங்கில வார்த்தையின் மூலமாக நாம் நம்மையே முழுமையாக அறிந்து நமக்கு கொடுத்த இந்த வாழ்வை லாசரை போல வாழ்ந்து கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்தாலும் இரண்டாம் வாழ்க்கையில் நமக்கும் ஒரு கடவுளுடைய ஆசி இருக்கும் என்ற எண்ணத்தோடு நம் வாழ்க்கையை தூய்மையான வாழ்க்கையோடு வாழ்வோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.